ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கெடியூல் டூ, நம்ம ஸ்கெடியூல் ஒன் வந்து நம்ம ஏற்கனவே முடிச்சிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்கெடியூல் ஒன்ல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கெடியூல் ஒன்லையும் வந்து நான் அகைன் ஒன்ஸ் அகைன் நான் சொல்லிடுறேன். இந்த ஸ்கெடியூல் ஒன் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடந்துச்சு. சொன்ன மாதிரியே குறித்த நேரத்தில் கொஸ்டின் பேப்பர் பத்து மணிக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். நாலு மணிக்கு ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடியது ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்டிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து புக் பேக்கில் இந்த டாபிக் ஸ்டடி புக் பேக் அப்படின்னு சொல்லியிருப்பேன்ல, இதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து கேள்விகள்ல இருந்து ஐம்பது கேள்விகள் கேட்டிருப்போம். ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை இந்த டாபிக்ல இருந்து திருக்குறள்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். அண்ட் திருக்குறள் பேசிக் யார் உரை எழுதுனா அது எல்லாமே வந்து நம்ம வீடியோல நான் சொல்லியிருப்பேன். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு இந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிஎஃப் சென்ட் பண்ணியிருப்பேன் பாருங்க நம்ம டெலிகிராம் குரூப்ல. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது அதாவது நம்ம கொடுத்த மெட்டீரியலை தாண்டி ஒரு சில கொஸ்டின் போயிரும்பா. கண்டிப்பா ஒரு சில கொஸ்டின் வந்து வெளியே இருந்து நாங்கள் எடுப்போம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரியல் எக்ஸாம் ஃபீல் வரும். ஓகேங்களா? நீங்க என்னதான் வந்து படிச்சுட்டு போனாலும் எக்ஸாம் ஹாலில் அந்த மூணு மணி நேரத்துல ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களை வந்து யோசிக்க வைக்கும், கன்ஃபியூஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் நம்ம படிக்கும்போது நாங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் tnpsc ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கொண்டு வரணும்னா ஒரு சில கொஸ்டின் நாங்கள் வெளியே போவோம். அந்த கொஸ்டினை நீங்கள் சப்போஸ் நீங்கள் படிக்கலை, உங்களுக்கு தெரியலைன்னா ஆன்சர் கீ வரும்போது மனப்பாடம் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். லாஸ்ட் மினிட் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் சரி, நிறைய விஷயத்துல எக்ஸாம் ஹால்லெல்லாம் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஓகே, அறநூல்கள் தொடர்பான செய்திகள், நாலடியார், நான்மணி கடிகை. இது வந்து உங்களுக்கு வேர் டு ஸ்டடியில என்ன கொடுத்துருந்தேன், வேர் டு ஸ்டடின்னு ஒரு மெட்டீரியல் நான் கொடுத்துருப்பேன், நீங்க பார்த்தா தெரியும். இந்த இங்க வந்து இது நம்மளோட இது வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருப்பேன் பாருங்க. இது நீங்க நார்மலா வந்து நம்ம Karpathuias டெலிகிராம்குள்ள போனாலே இருக்கும் வேர் டு ஸ்டடியில என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருப்பேன். பிரித்தெழுதுக, ஸ்கூல் புக் ஃபுல்லா, சந்திப்பில் எங்கெங்க வருது, இந்த மாதிரி சொல்லியிருப்பேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒழுக்கமுடைமை எங்க இருக்குன்னு நான் கொடுத்துருப்பேன், பொறை உடைமை எங்க இருக்குன்னு கொடுத்துருப்பேன். அதெல்லாம் கம்பைல் பண்ணி நான் உங்களுக்கு தனியா கொடுத்துட்டேன்ப்பா. அதே மாதிரி ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அது இந்த டாபிக்கு வந்துடும். அது ரெண்டும் வேர் டு ஸ்டடியில இருக்கு பாருங்க. அதே மாதிரி நீங்க இந்த நாலடியார் நான்மணி கடிகை முடிஞ்சிருச்சு. புறநானூறும் சாரி மன்னிக்கணும் பழமொழி நானூறும் முதுமொழி காஞ்சியும் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு டெஸ்ட்ல வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், கம்பைல் பண்ணியே கொடுத்துட்டேன் இந்த இப்போ வரக்கூடிய இது.
ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தொகுதி ஒண்ணு, இது வந்து இங்க இருக்கு பாருங்க. இந்த டாபிக் பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லா புக் பேக் மட்டும் வரும். ஓகேங்களா? மூதுரையில இருந்து ஆரம்பிச்சு இதெல்லாமே நீங்க படிக்கணும்ப்பா. ஔவையார், இந்த மாசரனா என்ன, சீர்தூக்கின், இந்த சொல்லும் பொருளும், பாடலின் பொருள் தேவையில்ல, பட் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? பாடலின் பொருள் அவசியம் இல்லை. பட் ஆனால் இந்த சீர்தூக்கி யாரும் யாரும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. மன்னர் வந்து சிறந்தவரா இல்ல மாசு மாசற கற்றோர் சிறந்தவரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுல சீர்தூக்கின்னா தராசுல வச்சு பார்த்தா குற்றமில்லாமல் படித்தவர் தான், பயின்றவர் தான் சிறந்தவர். ஏன்னா மன்னனுக்கு வந்து அவன் ஊர்ல தான் வந்து ரொம்ப ஃபேமஸா இருப்பாரு, பாதுகாப்பா இருப்பாரு. அவர் ஊர் விட்டு வேற ஊருக்கு போனா அவருக்கு சிறப்பு இல்லை. ஆனா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சோ அப்ப கேள்வியே வந்து இப்படி கொடுத்திருப்பாங்க, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, இது சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. ஔவையார். ஓகேங்களா? ஔவையார் பத்தி கொடுத்துருக்காங்கல்ல, தமிழ்ல இருக்கு. ஸோ அதனால இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அதனால நான் அப்படியே வச்சுட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த ஆஹ் மூதுரையில இருந்து வரக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு கம்பல்சரி கொஸ்டின் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இதெல்லாம் வச்சிட்டேன்ப்பா. துன்பம் வெல்லும் கல்வி, இதெல்லாம் காமராஜர் பத்தி கேள்வி வரும். ஸோ அதனால நான் வந்து ஸ்கிப் பண்ணலை. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல நான் வந்து இந்த பேஜ் நம்பர் மாறி இருக்கும், நீங்க பார்த்தாலே தெரியும். இது வந்து ஆறாவது பேஜ் நம்பர். அதுக்கு அடுத்து பாருங்க காமராஜர் இதுல வந்து இது ஏழு. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில இது வந்து வேற வேற பேஜ் நம்பர்ல போகும். இது மூணு, அடுத்த பேஜ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நாலு, அப்படியே அப்படியே தொடர்ச்சியாக வருது. ஏன் நான் தொடர்ச்சியா வச்சேன் அப்படின்னு கேட்டா இதெல்லாம் சிலபஸ்ல உங்களுக்கு எங்கேயாவது கவர் ஆயிரும். அதனால இப்ப காமராஜரை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா கா மதிப்பீடுகன்னு கொடுத்துருப்பாங்க. இது பத்தாவது பேஜ் நம்பர். அதுக்கு அடுத்து நூலகம் நோக்கி, இதுவும் நான் அப்படியே வச்சிருப்பேன். ஏன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இருந்து ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். அடிக்கடி கேட்கக்கூடியது வந்து இந்த அரங்கநாதன் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால வந்து கொஸ்டின் வரும். இணை எழுத்துக்கள் நான் ஏற்கனவே நடத்திட்டேன், இது இது ஒரு தடவை பாருங்க இணை எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த இதெல்லாம் படிக்கணும்ப்பா, படித்து சுவைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே இந்த திருக்குறள், இதுவும் பழமொழி நானூறு இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? பழமொழி நானூறு இங்க இருக்கும் பாருங்க, இதுவும் நீங்க படிச்சுதான் ஆகணும். ரைட்டா? ஸோ அதே மாதிரி இங்க நான் என்னென்ன கொடுத்துருக்கேனோ எல்லாமே படிங்கப்பா. கலை சொற்கள் அறிவோம், இதெல்லாம். ஆசார கோவைனா என்ன, இப்ப கோவைனா என்ன அர்த்தம்? ஓகேங்களா? ஆசாரம் கூட்டல் கோவை, இதை பிரித்தெழுதுகன்னு கேட்பாங்க. ஆசார கோவை பிரித்தெழுதுக. இந்த ஆசிரியர் யார், இது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்க ஹைலைட் பண்ணியிருக்க எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. புக்கை ஃபுல்லா, அதாவது இந்த புக்கு பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் டேர்ம் ஃபுல்லா படிக்கணும். இந்த கடலோடு விளையாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இது ஏன் நான் இங்க கொடுத்துருக்கேன்னா இந்த பாடல் தேவையில்லை, ஆனா இங்க சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்கல்ல, இது தேவை.
அதனால தான் நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நெய்தல் திணை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க, பூ, தொழில், மக்கள், நிலம், எங்கேயாவது கொஸ்டின் வைக்க வாய்ப்பு இருக்கு. தமிழ் மரபு, தமிழ் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கே தெரியாது இதெல்லாம் வராதுன்னு நினைச்சிருப்போம், ஆனா கேள்வி கேட்டு கேட்டு வச்சிருவாங்க tnpsc. ஸோ அதனால அங்க போய் நம்ம வந்து அஃபெக்ட் ஆயிடக்கூடாது, நம்ம இங்கேயே வந்து சிறப்பாக செயல்படணும். அதே மாதிரி இந்த தெரிந்து கொள்வோம்ல பாருங்க, அகநானூறு, குறுந்தொகை, நற்றிணை, இதையும் ஒரு இந்த பாக்ஸையும் ஒரு தடவை பாருங்கப்பா, மிஸ் பண்ணிடக்கூடாது. இங்க பாருங்க திருக்குறள் கொடுத்துருப்பாங்களா, சீர்தூக்கின். இப்ப எப்படி வந்து நம்ம அந்த மாசற கற்றோனும் ஆஹ் மன்னனும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், அதுல எப்படி சீர்தூக்கின் அப்படி சொல்லியிருந்தாங்க, அதே தான் திருவள்ளுவரும் வந்து சீர்தூக்கும் கோல் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு கொடுத்துருக்காரு பாருங்க. ஸோ அப்ப இதுவும் வந்து கேள்வியா கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் அங்கேயும் வந்து ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். கூட் சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது நான் உங்களுக்கு இங்க பாருங்க சொல்லியிருப்பேன் பாருங்க. இந்த உது உவன் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்ப யூஸ் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கணும். ரொம்ப தூரத்துல இருக்கிற வரை என்னன்னு சொல்லுவாங்க, பக்கத்துல இருக்கிறவ என்னன்னு சொல்லுவாங்க, இதுக்கு நடுவுல இன் இருக்கிற வரை என்ன சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியானெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு லெசன்ல ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன், அது பாருங்க. அண்ட் வந்து நம்ம சிலபஸ்ல இருக்கிறது இந்த விருந்தோம்பல். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ரெண்டும் தான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த இந்த டெஸ்ட்டுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? விருந்தோம்பல் கம்பல்சரி இருக்கும். ஆனா வந்து ஆஹ் இந்த பயனில சொல்லாமை அப்படிங்கிறது இல்லை. பட் இந்த விருந் இந்த ஊக்கமுடைமை பார்த்துக்கோங்க, இந்த விருந்தோம்பல் பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். ஓகேங்களா? ஸோ விருந்தோம்பல், ஊக்கமுடைமை, இந்த ரெண்டும், இந்த அறுபது, இந்த ஒன்பதாவது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் வரும். இது இது வந்து உள்ளக்குள்ளேயும் இருக்கு, நீங்க உள்ளக்குள்ள போய் பார்த்தாலும் திருக்குறள்ல இந்த சிக்ஸ்த்துல கொடுத்துருப்பாங்க. அதனால நான் தனியா வந்து வைக்கல. ஓகே, அடுத்தது இங்க பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, இது எந்தெந்த புக்கை வேர் டு ஸ்டடியில இங்க கொடுத்துருக்கேன். அது பழைய புக்கையும் கம்பைல் பண்ணிட்டேன், புது புக்கையும் கம்பைல் பண்ணியாச்சு. அதாவது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம் இதையும் கம்பைல் பண்ணியாச்சு, இந்த ஏழாம் புக்கையும் கம்பைல் பண்ணியாச்சு, முதுமொழி காஞ்சி பழைய புக்கு இதையும் கம்பைல் பண்ணி வச்சிட்டேன். ஓகேங்களா? எல்லாமே நான் வச்சிருக்கேன். இது ஃபுல்லா படிங்க. இங்க நான் நடு நடு இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக, இது எல்லாமே நீங்க படிச்சு ஆக வேண்டும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நீங்க பார்க்க போறது, தமிழ்ல வந்து இன்னைக்கு நீங்க பார்க்க போறது. மிச்சபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆஹ் இலக்கணம், ஓகேங்களா, தொடர் வகைனா என்ன, செய்வினை செய்யப்பாட்டு, இதுக்கான கிளாஸஸ் உங்களுக்கு வந்துடும். ரைட்டா? ஸோ வேற ஏதான டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு டெலிகிராம்ல அப்லோட் செஞ்சிருவேன், அதை பயன்படுத்திக்கோங்க. ஆஹ் இதனை தொடர்ந்து வந்து ஜிஎஸ் வந்துடும். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்ல வந்து யூனிட் ஃபைவ் என்னென்ன புக்கு படிக்கணும்னு நான் இங்கேயே கொடுத்துட்டேன்ப்பா. இந்த இந்த பிடிஎஃப் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கு. இந்த பிடிஎஃப் பார்த்து தான் நீங்கள் டெஸ்ட் பேட்சே ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த யூனிட் நைன்ல, அதாவது பழைய யூனிட் நைன் இப்போ யூனிட் ஃபைவ் தமிழ்நாட்டுடைய நிர்வாகம் பற்றி கொடுத்துருப்பாங்க. தமிழகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களுடைய பங்கு என்ன, இது வந்து ஹைலைட் பண்ணி அண்டு வந்து எதெல்லாம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பைல் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த யூனிட் எட்டு, பழைய யூனிட் எட்டு இப்போ யூனிட் ஆறு, சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இது வந்து சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே படிக்கணும். ஸோ எல்லாம் படிக்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். நான் வந்து ஒரு கம்ப்ரஸ் பண்ணி நான் ஒரு சில மெட்டீரியல் கொடுக்குறேன், அதை மட்டும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ Tamil literature from Sangam age till கான்டெம்பரரின்னு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் நான் அங்கே எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி நான் கொடுக்குறேன் எங்க மெட்டீரியல் மாதிரி. ஓகேங்களா? இது அடுத்தடுத்த நாள் வரும். இந்த யூனிட் ஃபைவ் நான் உங்களுக்கு இன்னைக்கே கொடுத்துருவேன். யூனிட் சிக்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் வரும். ரைட்டா? நாளைக்கு இல்லை நாளை மறுநாள். கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்துருப்பா. செகண்ட் வீக், ஃபர்ஸ்ட் வீக் எப்படி நீங்க பார்த்தீங்களோ அதே மாதிரி வந்து செகண்ட் வீக் வந்துடும். மேக்ஸுக்கு நம்ம சாரோட என்ன சொல்ல வீடியோ உங்களுக்கு வந்துடும். ப்ராஃபிட் ஆர் லாஸ் அது பத்தி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? பர்சன்டேஜ், ப்ராஃபிட் ஆர் லாஸ் மூணு டாபிக். சதவீதம் இருக்கு, லாப நஷ்டம் இருக்கு. லாப நஷ்டம் ஒரே டாபிக் தான், சதவீதம் ரெண்டு டாபிக்கும் சேர்த்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த சயின்ஸ் எக்ஸ்ட்ரா கொஸ்டின் போன தடவையே வந்து இந்த டெஸ்ட் ஒன்னுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், அது உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் எல்லார்கிட்டயுமே இருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட பேசணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லை பர்சனலாக ஏதாவது ஒரு டவுட்னாலும் ஒரு வாய்ஸ் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ வேற ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கப்பா. அண்ட் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப்ல பார்க்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கும் வந்து ஒரு பேட்ச் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணுங்க. Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து நெக்ஸ்ட் சண்டே ஜனவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்து மணிக்கு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆயிரும், நாலு மணிக்கு ஆன்சர் கீ அப்லோட் ஆயிரும். அண்ட் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த டெஸ்ட் ஒன்னுக்கு மார்க் என்ட்ரி வந்து எயிட் பிஎம்னு சொல்லியிருப்பேன்ப்பா. ஆக்சுவல் நானே வந்து இன்னைக்கு காலையில தான் உங்களுக்கு வந்து கொடுத்தேன், எயிட் ஏஎம் தான் கொடுத்தேன். சாரி, நேற்றே கொடுத்துட்டேன், நான் நேற்றே கொடுத்துட்டேன். ஆனால் டென் பிஎம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். நேற்று கொடுத்தேன், மன்னிக்கணும் மறந்துட்டேன், நேற்று கொடுத்தேன். பட் ஆனால் வந்து இன்னும் நிறைய பேர் அப்லோட் பண்ணலை. ஸோ டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா உங்களுடைய செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கப்பா. அண்ட் ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு ஆன்சர் ஒரு சில கொஸ்டினுக்கு நான் மார்க் பண்ணலை, அதெல்லாமே டெலிகிராமில் இருக்குது. டெலிகிராமில் ஒரு வாய்ஸும் பண்ணியிருக்கேன், அதை கேளுங்க. Thank you so much. Jai Hind.